புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தைகள் ஒன்பது தொடக்கம் பதினேழு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடம் இருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. சிந்தனை. இன்று திருத்தூதரும் மறைச்சாட்சியுமான புனித மத்தியாவின் விழாவை கொண்டாடுகின்றோம். யூதாசின் சாவுக்கு பின்பு அவரது இடத்துக்கு ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்காக திருத்தூதர்கள் ஒன்று கூடுகின்றார்கள். தொடக்கத்தில் இருந்தே தங்களோடு கூட இருந்த ஒருவரை தெரிவு செய்கின்றார்கள். இறைவனிடம் வேண்டிக் கொண்டு சீட்டு குலுக்குகின்றார்கள். சீட்டு மத்தியாவின் பெயரில் விழ அவர் திருத்தூதர்களோடு சேர்த்து கொள்ளப்படுகின்றார். மத்தியாவின் பணியை பற்றி பெரிதாக ஒன்றும் அறிய கிடைக்கவில்லை. அவர் திருத்தூதர்களுள் ஒருவராக தேர்ந்து கொள்ளப்பட்டதனால் தொடக்க திருஅவையில் ஆயராக இருந்திருப்பார். வெவ்வேறு மரபுகள் அவர் எத்தியோப்பியா, துருக்கி, ஜோர்ஜியா ஆகிய இடங்களுள் ஒன்றில் அல்லது மூன்று இடங்களிலும் நற்செய்தி போதித்தார் என்று சொல்கின்றன.
அவர் தன் நம்பிக்கைக்காக கல்லால் எறிந்து அல்லது தலை வெட்டப்பட்டு அல்லது இரண்டு வழிகளிலுமே அவர் கொல்லப்பட்டார் என்றும் நம்பப்படுகின்றது. ஒரு சாதாரண மனிதன் திருத்தூதராகி தனது வாழ்வால் நற்செய்தியை அறிவித்தார் என்பதற்கு மேலாக அவர் இன்று கொண்டாடப்படுகின்றார். அத்தோடு பலவீனமான தாழ்ச்சியான கருவிகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி இறையரசை விரிவாக்கும் கடவுளின் திட்டத்தையும் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தியாவுக்கும் எங்கள் எல்லோருக்கும் பொருந்தக்கூடியதாக உள்ளது. கடவுள் தாமே புனித மத்தியாவையும் எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து நிலையான கனி கொடுக்க அனுப்பி வைக்கின்றார். இத்தகைய கனிகளை இயேசுவின் பெயரால் தந்தையிடம் கேட்கும் போது பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இயேசு எதை தந்தையிடம் கேட்கின்றாரோ அதையே நாமும் தந்தையிடம் கேட்க வேண்டும். தந்தையின் திருவுளம் நிறைவேற வேண்டும் என்ற இயேசுவின் செபத்தில் நாமும் இணைந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடம் நாம் மன்றாடுகின்ற போது வெவ்வேறுபட்ட எமது தேவைகளை நாம் முன்வைக்கின்றோம். எமது முதன்மையான தெரிவுகளையும் எமது விருப்புகளையும் அவர் முன் நிறுத்துகின்றோம். ஆனால் நாங்கள் கடவுளால் பயன்படுத்தப்பட வேண்டுமென்றால் அவரது அருளின் கருவிகளாக நாம் மாறி நிறைய கனி கொடுக்க வேண்டுமென்றால் எமது விருப்பு வெறுப்புகளை நாம் ஒருபுறம் வைத்துவிட்டு எம்மை தேர்ந்தெடுத்து பணி பணிக்கு அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுவே கடவுளின் அரசை கொண்டு வருவதற்கான ஒரே ஒரு வழியாகும். கடவுள் தமது பணியை செய்யவே எங்களை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை இன்று சிந்திப்போமாக. செபம். ஆண்டவரே, உமது பணியை நாங்கள் செய்ய எங்கள் விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட எங்களுக்கு வலிமையை தாரும். ஆமென்.